ஓகே, தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கட்டாணி கள்ளராதினிப்பட்டி KPR induction உரிமையாளர் கண்ணன் ராமாயி அவரது கருப்பன் காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் கள்ளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மடமையில் மாட்டாம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன மணக்குது,
இந்த புண்ணிய பூமியாம் கண்டாங்கிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலுசிலுக்கின்றது.
சில்லு சில்லுக்கின்ற ஒற்றை காளையா,
துடி துடிக்கின்ற 9 நண்பர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடர் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விட,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்கோ,
நரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றா,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சே துளியும் பயமில்லை,
எத்தனையோர் ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மாரட்டி சொல்லு மாட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு வீரட்டா நெஞ்சுக்குள் மனம் மணக்குது.
இந்த வட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவெளி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
கை தட்டுங்க,
சீட்டி அடியுங்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR induction உரிமையாளர் கண்ணன் ராமாயி அவரது கருப்பன் காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று முதல் பாண்டிய மன்னனுக்கு பெருமை சேர்த்திட டி கோவில்பட்டி அய்யனார் துணையுடன்
சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடர் மேனியா, ஐயன் விளக்க காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இருவில்லி ஆட்டமா,
பள்ளவெளி நோட்டாமா,
மாட்டுக்குட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா, டி
கோவில் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள், உங்களது கர ஓசை.
மாடுபிடி வீரர் உரிமையாளர்களை காலை களம் அவுக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் உத்தரவிட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவேறும் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நாடு ஓற்று நமதாட்டா,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
இளையோர் கைகோர்க்க. அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்தனை தாய் தந்தையர்களுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீட்டு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்ற
தமிழ்நாடு போர்ட்ஸ் மற்றும் Ennamo Oru Photography நண்பர்களுக்கு மற்றும் இந்த தருணத்தில் கோடான கோடி நன்றிகளை உறுத்தாக்கிக் கொண்டு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
கள்ளதாரணிப்பட்டி KPR induction உரிமையாளர் கண்ணன் ராமாயி அவரது கருப்பன் காளை.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்திருக்கு கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா? ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
அப்போ இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மருதங்கம்மை ஞானமேரியம்மாள் துணைவோடு ஜேசுராஜ் நினைவாக விக்கி அவரது விகாஸ் அவரது ஆட்டோ காளை, ஆண்டோ அவரது மிஸ்டர் வெள்ளை அன்பு காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வெள்ளலூர் நாடு கைதட்டுங்க, சீட்டி எடுங்க. அப்போ கேட்டுகள் இருந்து கமெண்ட் பண்ணாதீங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை விலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? வானத்து வானவில்லை வடமாக திணைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினர் ஊக்க குரல் ஏட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா?
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மருதங்கம்மை யானமேரி துணையோடு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி தமிழரசன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா?
சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து வெற்றி பரிசை விலைநாட்டிட
ஆக்கமும் ஊக்கமும் காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எகாபம் தேர சீடில கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலெடுத்தால் மாடுபிடி வீரர்கள் மார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
தூங்கா நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை பாண்டியன் மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காலைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். இரு வீலி ஆட்டமா?
பல்லவிழி நோட்டமா,
அப்ப தயவு செய்து இந்த வெளியில இருக்கிற ஆள் வந்து உள்ள உட்கார்ந்திருக்கீங்க, தயவு செய்து எந்திரிச்சு வெளியே போங்க. தயவு செய்து வெளிநபர் யாராச்சும் உள்ள இருந்தீங்கன்னா தயவு செய்து வெளியே போங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா,
அர்ஜுன் அர்ஜுன் ப்ரோ இங்க வந்துட்டு போங்க, இங்க வந்துட்டு போங்க. அடங்கி வாங்க, நான் வேற எதுக்கு கூப்பிடுறீங்க வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்தீரே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கள்ளராதினிப்பட்டி KPR industries உரிமையாளர் கண்ணன் ராமாயி அவரது கருப்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி ஐயனார் துணையோடு சந்தோஷ் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை ஓஷாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம ஓக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்து
கூடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா,
பல்லவிழி நோட்டமா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு சாணிப்பட்டி இளைஞர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு இருக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா. முடியும் என்பது மூலதனம்,
முடியாதென்பது கோழை தனம்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பதும் வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்கணம் எக்களம் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணிந்தாடும். இதில் வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5. அப்ப சந்தோஷம், அப்படியே ஓரமா உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அப்போ முற்றாதான் இண்டிவிஜுவலா காலில் முட்டணும், முற்றதான் தான் இண்டிவிஜுவலா காலில் முட்டிக்க உட்கார்ந்து கொண்டு எம்டி முட்டு முடிடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள்.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா.
ஒரு காளையா,
இண்டிவிஜுவலா காலில் முட்டோட எம்டி மட்டும் முட்டிடக்கூடாது. உட்கார்ந்து கொண்டு எதுக்கு எதுக்கு உட்கார்ந்துடக்கூடாது. விதிமுறையை பின்பற்றி விளையாடுங்க. வீர தமிழர் வடமாடு பேருடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றதா. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு சிறப்பு பரிசினையும் பெறுவீதி ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
ஓட்டின
உற்சாகப்படுத்துங்கள்.
அப்ப யாராச்சும் ஒரு ஆள் வந்துருங்க. ஏன் அம்புட்டு அறியா? அடே அடே, நான் மாடு விட்டு அடிச்சுட்டு பாத்துங்க. அப்ப வீரர் வெயிட் பண்ணுங்க, அப்ப வீரர் வெயிட் பண்ணுங்க. அடே, இந்த உள்ளூர் கால அப்புறம் வெளியேத்துங்க, உள்ளூர் கால அப்புறம் வெளியேத்துங்க. சும்மா இதுல வட மஞ்சட்டா வேற நம்ம தயவு செய்து இங்க இருங்க. உள்ள கம்பெனி தவிர மிச்சம் வெளியே போயிருங்க. இல்லைன்னா நான் மாடு விட்டு அறிவிச்சுட்டு போயிரு பாத்துங்க. எதுக்கு அப்புறம் நீங்க இருந்து நிக்கிறியா? உள்ள இருந்து நிக்கிறியா? தயவு செய்து இந்த உள்ளூர் கால அப்புறம் வெளியே ஏத்துங்க. இல்லைன்னா வட மஞ்சள் கூட வேணாம், நிப்பாட்டிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்ல. நேரங்கள் நெருங்கி விட்டன. அப்ப சப்ஸ்டியூட் ஒரு ஆள் வைக்கலாம். அண்ணே தயவு செய்து இந்த முன்னாடி அண்ணே, இந்த கமிட்டி அண்ணே தயவு செய்து எல்லாத்தையும் வெளியேற்றிருங்க. யார் அது? நீங்க கமிட்டி நீங்க பாத்துக்குங்க. தயவு செய்து எல்லாத்தையும் வெளியேற்றிருங்க. எல்லாத்தையும் தயவு செய்து வெளியேற்றிருங்க. கமிட்டி நீங்க எல்லாரும் வெளியேற்றிருங்க. உள்ள இருந்தாலும் நான் மாடு விட்டு அறிவிச்சுட்டேன். உள்ள இருந்தாலும் நான் மாடு விட்டு அறிவிச்சுட்டேன் பாத்துக்குங்க. தயவு செய்து எல்லாத்தையும் வெளியே போய் சொல்லுங்க. லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம். சீட்டில் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. அப்ப வடகயத்தை பிடிக்க கூடாது. மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. அப்ப ஞான மேரியம்மாள் துணையோடு ஜேசுராஜ் நினைவாக விகாஸ் ஆண்டோ அவரது MR அன்புகாலை, மிஸ்டர் அன்புகாலை. மட்டையை வெட்டி தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்தாங்க. அப்ப.